நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பழனியில் உலக நலன் வேண்டி நடந்த சித்தர் வழிபாடு. ஜப்பானிலிருந்து வந்தவர்கள் பாரம்பரிய உடை அணிந்து கலந்து கொண்டனர். பழனி மலையடிவாரத்தில் சித்தர் புலிப்பாணி ஜீவசமாதியில் உலக நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சித்தர் அகத்தியர், போகர், புலிப்பாணி உள்ளிட்ட 18 சித்தர்கள் பூஜை நடைபெற்றது. சித்தர் போகர் மற்றும் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க 100க்கும் மேற்பட்ட மூலிகைகள் பயன்படுத்தி வேத மந்திரம் முழங்க யாகம் நடைபெற்றது. பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், ஜப்பானிய தொழிலதிபர் கோபால பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற யாகத்தில் ஜப்பான் நாட்டிலிருந்து வந்திருந்த வெளிநாட்டினவர் தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், இளையபட்டம் செல்வநாதன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.